Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் பன்னெண்டு ராசிகளுக்கும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளை நாள் தீபாவளியானது வருது. இந்த வருட தீபாவளி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும், வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படுமா அப்படிங்கிற ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி நாளை நாள் தேதி பார்த்திங்கன்னா அக்டோபருடைய இருபதாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழாவது மாதமான ஐப்பசியுடைய மூன்றாம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமான திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷலான இந்த தீபாவளி பண்டிகையானது வருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி இரநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி கேந்திர ராஜயோகத்தோடு வருது. அதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கையில் என்ன மாதிரி திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிற ராசி பலனை தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தீபாவளி ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். பன்னெண்டு ராசிக்காரங்களுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு வரும்போது என்ன மாதிரியான பலன் தெரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே பலன்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தீபாவளி ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா இரநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி கேந்திர யோகத்தோடு இந்த தீபாவளியானது வருகிறது. இந்த தீபாவளியில் குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி ஆயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் பகவானும் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிறாரு. இதனால் இந்த தீபாவளியில் கேந்திர யோகமானது உருவாகுது. இந்த யோகத்தினால இந்த தீபாவளி ரொம்ப ஸ்பெஷல் தீபாவளி என்று சொல்லலாம். இந்த தீபாவளியில் மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். ஸோ வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கும், உங்கள் ராசிகளுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த தீபாவளியில் பயன்பெறுங்க. ஸோ தீபாவளி ராசி பலன் ரொம்பவே முக்கியமானது. அதனால் கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு மேசம் ராசி.
உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் கடினமாக தோன்றினாலும் கவலைப்பட வேண்டாம். தடைகள் வந்தாலும் நல்ல விஷயங்கள் நிச்சயம் உங்கள் வழியில் வரும். உங்கள் ஆரோக்கியம் வலுவாக இருக்கும். கடவுள் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் தீபாவளி அன்று கிடைக்க செய்வீங்க. தீபாவளி அன்று உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான முன்னேற்றங்கள் இருக்கும். உங்கள் ராசிக்கு சொல்லணும்னா இந்த தீபாவளி நேர்மறையான தீபாவளி. ரெண்டாவது ரிஷபராசி. வீட்டில் உள்ளவர்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்தது, நிலத்தை இழந்தது என்று எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்து விட்டது. உங்கள் ராசிக்கு கடந்த ஐந்து வருஷமாக கஷ்டப்பட்டு வந்து இருப்பீங்க. வேலை இல்லை, வருமானம் இல்லை என்ற நிலை பலருக்கும் இருந்திருக்கும். இனி அதெல்லாம் மாறும். தனிப்பட்ட வளர்ச்சி உங்கள் வாழ்வில் இருக்கும். முக்கியமாக பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இது பொற்காலம். புதிய திறன்களை கற்றுக்கொள்வது நல்லது. புதிய திறன்கள் அல்லது பொழுதுபோக்குகளை கற்றுக்கொள்வதற்கு எதிர்பாராத வாய்ப்புகள் இந்த தீபாவளியில் கிடைக்கும். அப்புறம் மிதுனம் ராசி. பொருளாதார ரீதியாக இந்த தீபாவளி உங்களுக்கு நல்ல தீபாவளியாக இருக்கும். உங்களுக்கு பணம் அதிக அளவில் கிடைக்கும். நீங்கள் யாருக்கும் கடன் கொடுத்தீர்களோ அவர்கள் உங்களிடம் பணத்தை திரும்ப கொடுப்பார்கள். அதே போல் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நிலவி வந்த கடன்கள் குறையும். சிலருக்கு கிரெடிட் கார்டு கடன் உள்ளிட்ட பல்வேறு கடன்கள் நிலவி வந்திருக்கும். அது போன்ற கடன்கள் இனி இருக்காது. இந்த தீபாவளி அன்று நடக்க போகக்கூடிய சம்பவங்கள் சிலது உங்களுக்கு பெரிய பொருளாதார மாற்றத்தை கொடுக்கும். அப்புறம் கடகராசி. உங்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு திருமணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக தீபாவளி அன்று காதல் விஷயத்தை ஓப்பன் செய்தால் அந்த விஷயம் உங்களுக்கு கைகூட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் அண்ணன் தம்பி உறவில் மோதல் ஏற்படலாம். முக்கியமாக பங்காளிகள் உறவில் சண்டைகள் ஏற்படலாம். இதனால் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தணும். வேலை ரீதியாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம். தீபாவளி போட போகக்கூடிய பிள்ளையார் சொல்லி உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம். நீங்கள் சிம்மசனத்தில் அமர்ந்து சிங்க நடை போடக்கூடிய காலம் வந்துவிட்டது. செழிப்புக்காக லட்சுமி தேவியும் ஞானத்திற்காக விநாயக பெருமானை பிரார்த்தனை செய்யுங்க. செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வங்களுக்கான குபேரன் அல்லது லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பு பூஜை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை சரியான பாதையில் முன்னேற்றம் அடையும். அப்புறம் சிம்மம் ராசி. வியாபாரம் தொழில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும். கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்க.
வயிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலம். உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எண்ணெய் பொருட்களை அதிகம் சாப்பிட வேண்டாம். சுகர் அதிகம் சாப்பிட வேண்டாம். சிலருக்கு கிட்னி ரீதியான பிரச்சனைகள் வரும். மற்றபடி பெரிதாக பிரச்சனை இருக்காது. சிலருக்கு அம்மை பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் கூட இருக்குது. சூடு குறைவான பொருட்கள் சாப்பிடணும். ஐஸ் அதிகம் குடிக்கவோ தண்ணீர் அதிகம் குடிக்கணும். ஆன்மீகத்தில் கவனம் செலுத்தணும். விளக்குகள், ரங்கோலி, பூக்களால் உங்கள் வீட்டை அலங்கரிக்கணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிக எதிர்பார்ப்புகள் வேண்டாம். எதிலும் அதிகம் எதிர்பார்க்கறது உங்களுக்கு கெட்டதாக முடியும். நீங்கள் ஒன்று நினைத்தால் ஏமாற்றமே மிஞ்சும். பொறுப்புகளை புறக்கணிக்கிறது வேண்டாம். எந்த பணியை செய்தாலும் கவனமாக இருங்க. போக்குவரத்து பயணங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் விருச்சிக ராசி. வேலை இருந்தால் நல்ல சம்பளம் இல்லை. சம்பளம் இருந்தால் பத்து நாளைக்கு தான் நிற்கிறது. மீத மாதத்தில் இருபது நாட்கள் கையில் பணம் இல்லை என்ற நிலைதான் இருந்ததில்லை. இது இனி இருக்காது. நீங்கள் பேசும்போது இந்த தீபாவளியில் கவனமாக பேச வேண்டும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கே எதிராக செல்லலாம். கோபம் அதிகரிக்கும். வாயை கொடுத்து மாட்ட வேண்டாம். சண்டைக்கு செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம். யோசித்து முடிவெடுங்க. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கோ திருமணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தீபாவளி அன்று இதற்கான வாய்ப்புகள் வரும். உங்களுக்கு கஷ்டமாக இருந்த பொருளாதாரம் இனி சரியாகும். பணம் உங்களை தேடி வரும். பிஸ்னஸில் செய்யக்கூடிய முதலீடுகள் லாபமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சு. பண நலனில் பிரச்சனை ஏற்படலாம். உங்களுக்கு அதே சமயம் மனநலனில் பிரச்சனை வராமல் இருக்க தியானம் செய்யுங்க. அப்புறம் மகர ராசி. தீபாவளி அன்று உங்கள் வயிறு மற்றும் செரிமானத்தை கவனித்து கொள்ளுங்க. தீபாவளி அன்று உடல் ரீதியாக நீங்கள் சில பாதிப்புகள் பெற வாய்ப்புகள் இருக்குது. கோவில்களுக்கு செல்வதால் நிம்மதியும் நம்பிக்கையும் கிடைக்கும். ராமேஸ்வரம் அல்லது மதுரை மீனாட்சி கோவிலுக்கு செல்வது நல்ல பரிகாரமாக இருக்கும். அதுவும் குருஸ்தலத்துக்கு மலையில் சென்று சிறப்பு பூஜை செய்தால் பலன் இன்னும் வேகமாக கிடைக்கும். நீங்கள் விரைவில் அணித்தலைவர் அல்லது மேலாளர் போன்ற உயர் பதவியில் மாறுவீங்க. அப்புறம் கும்பம் ராசி. மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன், குழந்தைகள் வாழ்க்கையில் பிரச்சனை என்று பல பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீரப்போகிறது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படும். அப்பாவுடன் குடும்ப உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். அண்ணன் தம்பி உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் அதில் கவனமாக யோசித்து பேசுவது இந்த தீபாவளியில் நல்லது என்பது குறிப்பிடப்படுது.
நெக்ஸ்ட் மீனம் ராசி. தீபாவளி அன்று வாகனம் ஓட்டும் போது அல்லது போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். முதல்ல பாதுகாப்பு முக்கியம். தீபாவளி அன்று நீங்கள் நிலம் வாங்க அல்லது கடன் வாங்க நினைத்தால் கூடுதல் கவனமாக இருக்கணும். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது முக்கியம். எனவே உங்கள் நேரத்தை எடுத்து புத்திசாலித்தனமாக செயல்படணும். தீபாவளிக்கு பின் இதில் முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். தீபாவளி அன்று குடும்ப உறவுகள் சில சவால்களை சந்திக்க நேரிடும். எனவே எந்த பிரச்சனையும் கவனமாக கையாள முயற்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் பன்னெண்டு ராசிக்கும் தீபாவளி நாள் இருக்க போகுது. ஸோ பன்னெண்டு ராசிக்கும் என்ன பலன்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பன்னெண்டு ராசிக்காரங்க அவங்கவுங்க ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.